அடையாளத்தை அழித்துவிட்டு இங்கே அப்படி ஒரு இனம் வாழ்ந்ததே கிடையாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு.
மாவை எனும் மாபெரும் சரித்திரம் அறுபது ஆண்டுகளாக தமிழர் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தவர். சோமசுந்தரம் சேனாதிராஜா எனும் இயற்பெயர் கொண்ட மாவை சேனாதிராஜாவின் யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தேழில் பிறந்தார். வீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கல்வி கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றார். இலங்கை தமிழ்த் தேசிய இயக்கத்தில் செயற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு எட்டு வெவ்வேறு சிறைச்சாலைகளில் மொத்தம் ஏழு ஆண்டுகள் சிறையில் கழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவை செயலாளராக நியமிக்கப்பட்டார். சேனாதிராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இஎன்டிஎல்எஃப், இபிஆர்எல்எஃப், டெலோ தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு கூட்டணியின் வேட்பாளர்களில் பதிமூன்றாவதாக வந்து தோல்வியடைந்தார். ஆனாலும் ஆனா அமிர்தலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதிமூன்றில் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்திற்கு சேனாதிராஜா தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்பதில் நீலம் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் சென்றார். இரண்டாயிரமாம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் இருபதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை கூட்டணி ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை நிறுவினர். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தல்களில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினான்கில் சேனாதிராசா இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். நீண்ட காலம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் அமரர் ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்களின் பெரும் மதிப்புக்குரியவராக திகழ்ந்தார். தமிழரசுக் கட்சியை வடக்குக்கு அப்பால் கிழக்கில் கட்டி எழுப்புவதில் மாவை ஆற்றிய பணி யாராலும் நிரப்ப முடியாது. தமிழரசுக் கட்சியை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதில் மாவை மிகவும் கண்ணும் கருத்துமாக செயற்பட்டார். கடந்த அறுபது ஆண்டு காலமாக இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் அதே போன்று தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற மக்களுக்குமாக பல்வேறு அளப்பரிய சேவைகளை ஆற்றிய அமரர் மாவை சேனாதிராசா அவர்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் இவ்வுலகை விட்டு உயிர் நீத்தார்.